ரமேஷ் டு ரமேஷ் யூடியூப் சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ்ராஜ் ஆகிய நான் இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு கேத்துறை ஊரைச் சேர்ந்த Dr. GN. தேவராஜ், மனிதவள மேலாண்மைத்துறை நேர்முக உதவியாளர் மற்றும் நோடல் அலுவலர் அவர்களை பேட்டிக்கு வந்திருக்கின்றேன். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ரமேஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே.
சரிங்க, உயர்ந்த பதவியிலிருந்து இப்போ ஓய்வு பெற்று வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு நீங்கள் வகித்த பதவி மனிதவளம் மேலாண்மைத்துறை பற்றி கொஞ்சம் விளக்கம் தாருங்களேன்.
நான் சார்ந்த மனித வள மேலாண்மை துறை மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலர்களும் அங்கள் 2 மாத காலம் பயிற்சி பெற்று வந்துள்ளனர். பிறகு அவர்கள் 45 நாட்கள் 45 நாட்கள் பயிற்சி பெற்று ஒவ்வொரு அரசு அலுவலரும் பவானிசாகர் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்ற பின்னர் தான் அவங்களுக்கு அடுத்த ஊதிய உயர்வும் அவங்களுடைய பதவி உயர்வும் கிடைக்கும். அந்த வகையில் மனிதவள மேலாண்மை துறையில் நான் சுமார் 38 ஆண்டுகள் பணியாற்றி 38 சிறப்பு பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்று வந்துள்ளேன்.
38 ஆண்டுகள். சிறப்பு சிறப்பு. இப்போதைக்கு உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன?
நான் இப்போதைக்கு இந்த கேத்தரி ஊரில் செயலாளராக பணியாற்றி வருகிறேன்.
சரி.
மேலும் படுகா மதுமாலை வேர்ல்டு வைடு அப்படின்ற வாட்ஸ்அப் குரூப்பின் மூலமாக மதுமாலை குரூப் ஒன்று ஏற்படுத்தி சுமார் மதுமாலை சுமார் 50 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்துள்ளேன்.
ம். சரி சரி. மதுமாலை. சரி சரி, ஓகே.
அந்த வாழ்த்துக்களோடு இருக்கிறேன். மேலும் பேட்ரியாட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற குரூப் மூலமாக பொதுமக்களுக்கு இரத்த தானம், கல்வி சார்ந்த மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த பணிகளை செய்து வருகிறேன். சுமார் 100 நபர்களுக்கு மேலாக வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுத்துள்ளேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய சேவையாக தெரியுதா, இல்லை இப்படி ஒரு மனநிலை ஒரு பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியுதா?
இல்லை, நான் இந்த சேவை செய்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். அந்த இறைவன் நமக்கு அடுத்த ஒரு வரமாக தான் நினைத்து கொண்டிருக்கிறேன்.
சரி
நம் மனித குலம் மனிதாக பிறந்தது என்றால் நம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் என்பதை காட்டிலும் ஹலோ சிட்டிசன்ஸ் உடன் உள்ள மனித குலங்களுக்கு நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு செய்ய, காலையில் எழுந்தவுடன் மாலை வரைக்கும் அவ்வளவு உதவி செய்ய வேண்டும். நாளை காலையில் எழுந்தவுடன் நம்ம உயிரோடு இருப்பதே பெரிய உலக அதிசயம்தான். எனவே ஒவ்வொரு நொடியும் நாங்கள் மக்கள் குலத்திற்காக பாடுபடுவதே என் நோக்கம்.
சரி சரி சரி, இத்தனை பொறுப்புகளையும் உங்களால் எப்படி பார்க்க முடிகிறது?
நான் காலையில் 4:30 மணிக்கு எழுந்திருவிடுவேன்.
சரி
யோகா பயிற்சி முடித்த பின் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள யார் யார் என்னென்ன தேவைப்படுதோ எல்லாம் பதிலளித்து விட்டு காலை கடனெல்லாம் முடித்து நாம் அப்புறம் ஊர் மக்களுடைய வேலையை செய்வேன். இங்கே வந்து பைப்லைன் சரியில்லை, குடிநீர் சரியில்லை என்று சொல்வார்கள். அதில் அட்டன் செய்துவிட்டு இந்த கல்யாணம், திருமணம், சாவு போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பொது சேவையில் என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு தொலைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் நான் மக்கள் பணியாற்றி கொண்டு வருகிறேன்.
அதாவது முழுக்க முழுக்க மக்கள் சேவை பணி.
ஆமாங்க. ம்.
இப்போ அதிலே இருக்கீங்க.
மக்கள் பணியில் தான் இருக்கிறேன்.
சரி, பரவாயில்ல. உங்கள் மனநிலை அங்கே முன்னாடி வேலை செஞ்சுருக்கீங்க இல்லையா?
ம். ஆமாங்க.
பதவி இருந்ததுக்கு ஊருக்கு ஊருக்கு வந்து சேவை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது?
ம். ம். அது வந்து அரசு உத்தியோகம், நமக்கு சம்பளம் தருகிறார்கள். அதற்காக நான் அரசுக்கு பணிவிடை செய்ய வேண்டும்.
சரி.
அங்கேயும் இந்த நேரம் காலம் பார்க்காமல் பணி செய்துள்ளேன்.
ஓகே.
சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை பயணம் செய்து பல வேலைகளை செய்துள்ளேன். அதே போல் அதே சுறுசுறுப்புடன் தான் இப்பொழுதும் நான் பணியாற்றுகிறேன்.
ம்.
குன்னூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது வட்டாட்சியர் சென்னன், மேல்குந்தா சென்னன் அவர்கள் எனக்கு ஒரு பாராட்டு தெரிவித்திருந்தால், அந்த வயதில் 25 வயதில் நான் பணியாற்றி கொண்டிருப்பது மற்றவர்களுக்கு என்னை சுட்டி காட்டி பாறையா அவர்தான் சுறுசுறுப்பின் இலக்கணம் என்று சொல்வார்.
ம். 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 சரி சரி, சிறப்பு சிறப்பு.
நடுவில் எனக்கு ஓய்வு பெற்ற காலத்தில் முன்பாக சற்று உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் PHC மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வந்ததனால் கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டது.
ம். சரி.
இருந்தாலும் மனதளவில் நான் எந்த பாதிப்பும் அடையாமல் மக்கள் சேவையை இந்த தெய்வ சேவையாக செய்து புரிந்து கொண்டு நான் செய்து வருகிறேன்.
ம். அந்த திருப்தி இருக்கிறது.
திருப்தி இருக்கிறது.
சரிங்க டாக்டர், இந்த நோடல் அலுவலர், நோடல் பற்றி ஒரு பேர் சொல்லுங்களேன்.
ம். அதாவது வந்து நம்ம 2019இல் கொரோனா வந்துச்சு இல்லைங்களா?
சரி.
கொரோனா வரும்போது தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடு நாட்டிலிருந்தும் ஈரோடு மாவட்டத்துக்கு வரக்கூடிய அந்த அத்தனை பயணிகளையும் நாங்கள் பவானிசாகர் பயிற்சி நிலையத்தில் வைத்து நாங்கள் பாதுகாப்பாக வைத்து அவங்களுக்கு உண்டான சிகிச்சைகளை அளித்து உணவு, தேநீர், மருந்து பொருட்கள் கொடுத்து சரி செய்து அனுப்பிவிடுவோம்.
ம். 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 சரி.
அந்த வகையில் ஒரு 800 நபர்களுக்கு நம்ம சிகிச்சை அளித்து வெளியே அனுப்பியிருக்கிறோம்.
ம்.
அந்த வகையில் அதற்குண்டான நோடல் அலுவலராக, அதாவது பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர், நோடல் அலுவலராக பணியாற்றி சேவை செய்துள்ளேன்.
ம். சரி, பெருமை.
ம்.
உங்கள் வீட்டு முழுக்க பதக்கங்களும் புக்ஸுகளும் ஏதேதோ நிறைய இருக்கிறது.
ம். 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 ம்.
அதை பார்த்து நான் கண்டுபிடித்து விட்டேன்.
ம்.
இது நான் பேட்டி எடுத்ததே தாமதம் தான், மன்னிக்கவும்.
ம்.
ஏன்னா உங்களை பற்றி தெரியவில்லை.
ம். ம்.
இப்போதைக்கு தான் நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறீர்கள் கேள்விப்பட்டு வந்து இப்போ பேட்டி எடுத்திருக்கின்றேன்.
ம். நன்றி, நன்றி. ம்.
எங்கள் சேனலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் டாக்டர்?
இந்த ரமேஷ் டு ரமேஷ் சேனல் மீண்டும் வளர்ச்சி அடைந்து வரும். புதிய தலைமுறை, சன் டிவி போன்ற பெரிய நிறுவனங்களை போன்ற வளர்ச்சி அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ம்.
சரி, எனக்காக நேரம் ஒதுக்கி இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
எனக்காக நேரம் ஒதுக்கி ரமேஷ் டு ரமேஷ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
ம். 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 நான் இந்த மக்கள் சேவை மகத்துவம் என்ற புத்தகத்தை எழுதியுள்ளேன்.
சரி.
இது வந்து நோஷன் பிரஸ் பப்ளிகேஷன்ஸ் சென்னை மூலமாக அமேசான் நிறுவனத்தில் கிடைக்கிறது.
சரி.
விரும்பினால் மக்கள் வாங்கி பயனடையலாம் என்பதை தெரிந்து கொண்டு இந்த புத்தகத்தை உங்களுக்கு அன்பளிப்பாக நான் சேனலுக்கு வழங்குகிறேன்.
எங்கள் சேனலுக்கு மிக்க மிக்க நன்றி. சரி, நன்றி.
நன்றிங்க.
Thank you.
Thank you.